தந்தி
ஏய் கத்தாதீங்க டேய், மாட்டிக்கினே இருக்கடா நீ.
தந்தி கொஞ்சம் இறக்கி பிடியா.
66இல்
டேய்
அண்ணா ஜெய்சன் டிஸ்பிளே என்ன லைட்டாக.
பழைய முரசொலி கட்டடம் அண்ணா சாலையில் சர்ச் பார்க்
ஓகே ஓகே அண்ணா கொஞ்சம் பின்னாடி வா, பக்கத்தில் வா. எஸ்பி பின்னாடி வா எஸ்பி, உன் கேமரா தான் வருது.
இவர் கேமரா வருப்பா, இவர்
பகுதியில்
பாண்டி நீ தான்ப்பா.
எஸ்பி லைட்டாக பின்னாடி
கேமரா வருப்பாரு.
இன்னொரு முரசொலி அலுவலகத்தை தான்
வா.
இன்னைக்கு தம்பி கொஞ்சம் பின்னாடி வா சொல்லிட்டேன்.
மு க ஸ்டாலின் மு க முத்து அவர்கள்
அண்ணா நியூஸ் கொஞ்சம் இறக்கி பிடிக்கலாண்ணா. மச்சான் ஸ்டாண்ட் தூக்கி சென்டர் பிடிங்க.
எனக்கு அறிமுகமானார்.
தம்பி கேமரா வரும்னு
ஏய் புதிய தலைமுறை கீழே வையா மைக்க.
முரசொலியிலே துணை ஆசிரியராக அன்றைக்கு பணியாற்றி கொண்டிருந்த அடியார் அவர்களை நான்
ஏன் மச்சான்
டேய் ஏன்டா ஆட்டி இருக்க நீ?
முரசொலி அலுவலகத்தில் சந்திக்க சென்ற போது
மயிறு
சன் டிவி அது
இவரை எனக்கு அவர் அறிமுகம் செய்து வைத்தார்.
சன் டிவி
வந்து முதல்ல நின்று நானே.
அன்றைக்கு நான் எம்ஜிஆர் மன்ற செயலாளராக இருந்தேன்.
டேய் டேய் பாண்டி,
அந்த அடிப்படையிலே எம்ஜிஆர் மீது மிகுந்த பற்றும் பாசம் கொண்ட மு க முத்து அவர்கள்
கீழே ஆஃப் பண்ணிட்டியா?
டேய் உங்க தாத்தா டேய் சத்தியமாக சாவ வச்சிருவேன்
நான் மன்ற செயலாளர்
இங்கே பார்,
மயிரான்.
நண்பன் நெருக்கமாக பழகினார்.
சன் டிவி ஓடிட்டு இருக்காங்க.
அன்று தொட்டு தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டோம்.
மைக்கே தெரிலடா மகேந்திரா, எங்கே தான் இருக்குன்னு தெரியல.
தம்பி உள்ள போகாத சொல்றேன்ல.
குறிப்பாக 68ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில்
நான் பின்னாடி வர சொல்லுண்ணா. யாருண்ணா
கீழே கீழே கீழே
எந்த இல்லை எந்த இல்லை.
எம்ஜிஆர் அவர்கள் மறைமலை தொகுதியிலே போட்டியிட்ட போது அவர் குண்டடிப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார்.
மச்சான். டேய்
PTI mic down. Vasanth TV தெரியுதா மைக்கு சொல்லம்பா,
அந்த தேர்தலிலே அவருக்காக
நமக்கு பாதி பேர் கேட்கலாம்டா.
வாய்க்கிட்ட குத்துறாங்க.
தேர்தல் பணியாற்றுவதற்காக என்னோடு தொடர்பு கொண்டு
டவுனே பண்ண மாட்டான்.
அதான் லைன் கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு போவீங்க.
தொடர்ந்து மறைமலை தொகுதியிலே எம்ஜிஆருக்காக வாக்கு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைக்கு இந்த பகுதியெல்லாம் அந்த
உங்ககிட்ட லெஃப்ட்டுமா அவன் சொல்லு.
மோனோபாடு வச்சு இந்த ஆட்டம் ஆடினுக்கிறிய நீ.
அண்ணா பின்னாடி பாரு, பக்கத்தில்.
ஈசிஆர் உருவாகாத நேரம்.
கொஞ்சம் மைக் கொஞ்சம் பக்கத்தில் வைங்கய்யா.
அந்த நேரத்திலேயே பாலவாக்கம், வெட்டுவாங்கேணி போன்ற
18.
நீ ஏன்டா ஒருத்தன்?
பகுதிகளிலே நாங்கள் எம்ஜிஆருக்காக வந்து இங்கே வாக்கு கேட்ட நினைவுகளெல்லாம் பசுமையாக இருக்கிறது.
டேய் கம்முன்னு கையை காலை வச்சுக்கின்னு.
அதே போல அவர் பல கூட்டங்களிலே எம்ஜிஆருக்காக பிரச்சாரம் செய்தார்.
தம்பி சொல்லிட்டு இல்லை, எத்தனை வாட்டி சொல்றது?
குறிப்பாக அந்த 67 தேர்தல் நேரத்தில் நடந்த ஒரு சம்பவம் இன்றைக்கும் மறக்க முடியாது.
அண்ணா சன் டிவி.
சுரேஷ்
மதுரவாயலிலே நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் முரளி என்கின்ற ஒரு தோழர் என்னையும் மு க முத்து அவர்களையும் கூட்டத்தில் பேச வேண்டும் என்று அழைத்தார்.
Sun TV.
மு க முத்துவும் நானும் செயல்மணி தலைவர் வீட்டிலே பணியாற்றி கொண்ட செயல்மணியும்
அண்ணா சன் டிவி அண்ணா, என்னண்ணா மைக் இப்படி பிடிக்கிற நீங்கள்?
தம்பி
அந்த மைக்காச்சும் வாங்கிடலாம்டா.
அங்கே போனோம். ஆனால் கூட்டம் ஏற்பாடு செய்வதற்கு நேரமாகிவிட்டது. எதிரிலே ஒரு கீத்து கொட்டா இருந்தது. அந்த கீத்து கொட்டாவில் ஆனந்த துடிக்கின்ற எம்ஜிஆர் படம் ஓடிக்கொண்டிருந்தது.
நான் ஷோல்டரில் வச்சுக்கோ ஜெய்சண்ணா.
நீ ஏன் அவனை மைக்கை பிடிக்க சொல்கிற பாரு, வாய்க்கிட்ட குத்துற மாதிரி.
மேடை போடுகிற வரை நானும் முத்து அவர்களும் செயல்மணி அவர்களும் அந்த எம்ஜிஆர்
அவன் மேலே தப்பு கிடையாது போல இது.
நீங்களும் ஒரு
படத்தை
யோ லோகோலாம்
பிடிக்கிறீங்களா?
பார்ப்பதில்
தெரியுது இல்லை,
ஏய் கத்தாதீங்க.
அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மீது அவர் உயிரி இருந்தது.
உங்களுக்கு லோக கம்மி எத்தனை வாட்டி நீங்க செஞ்சிருக்கீங்க?
அதே போல அன்றைக்கு அந்த கூட்டத்தை
நான் என்ன செஞ்சேன்?
நீங்கள் செஞ்சதே இல்லை இது வரைக்கும்.
முடித்துக் கொண்டு வேளச்சேரியில் எம்ஜிஆருக்காக பேசி வருகிற போது வேளச்சேரி இன்றைக்கு இருக்கிற ஹால்டா பகுதியிலே வேளச்சேரி சாலை அதன் பேர், அங்கே தலைவர் வேட்பாளராகவும் அண்ணா எம்பிக்காகவும் கலைஞர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஏய் மச்சி ப்ரோ, நீ ட்ரைபேட் தான் ப்ரோ போட்டிருக்க.
நாங்கள் வேளச்சேரிக்கு வருவதற்கு வாகன வசதியெல்லாம் அப்போ கிடையாது. செங்கல் சூளைகள் மிகுந்த பகுதி அது. ஒரு செங்கல் லாரியில் ஏறிக்கொண்டு வேளச்சேரி கூட்டத்தில் பேசுவதற்காக வருகிற போது தலைவர் மேடையில் பேசிக் கொண்டிருந்தார்.
என்னை தாங்குற ஆனந்த்.
எங்களை பார்த்து விட போகிறார் என்பதற்காக முத்துவும் நானும் அப்படியே, நான் பள்ளை மூக்கா முத்து அப்படியே அந்த செங்கல் சூளை இருந்த லாரியிலே படுத்துக் கொண்டார். கூட்ட மேடையை தாண்டி பிறகு வேளச்சேரி கூட்டத்தில் வந்து பேசுகிற போது அந்த
ஏய்,
அவன் இல்லையா அங்கே உங்களால்?
செங்கல் சூளையில் ஏற்ப அந்த மணல் அந்த மார்க்கோடு வந்து கூட்டத்தில் பேசிவிட்டு போன நினைவுகள் எல்லாம் இருக்கிறது.
உங்க டிஸ்பிளே உடைய போறான் முன்னாடி. ஏய், உங்க கேமரா வருதுடா.
அந்த அளவுக்கு 67 ஆர்வமாக பணியாற்றினார். தொடர்ந்து கழக பிரச்சார மேடைகளிலே
ஆ சுரேஷ், கொஞ்சம் மைக் கொஞ்சம் உள்ள பஞ்ச் பண்ணுங்க, ஆடியோ இல்லை.
கேபிள் புடி புடி சேர்த்துப்போம்.
பாட்டு பாடி கட்சி பிரச்சாரத்தை செய்தவர். ஆக நம்முடைய 60 ஆண்டு கால நண்பர். இடையிலே பல முறை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். எமர்ஜென்சி நேரத்திலும் கலைஞரோடு இருந்தபோது அவருடைய படத்தை இன்று காலையிலே பார்த்தேன். நானும் முத்துவும் தலைவருக்கு பக்கத்திலே நின்றிருக்கிற அந்த காட்சிகள் எல்லாம் நினைவுக்கு வந்தது. ஆக அவர் மறைந்தது என்னை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையிலே பெரிய இழப்பு. கழகத்துக்காக பணியாற்றி பிரச்சாரம் செய்தவர்கள் அவரும் ஒருவர்.
ஓகே.